என்ன அந்த அம்மா என்னமோ கையில் தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இருக்குது. மா,
என்ன கண்ணு?
என்னம்மா பண்ணிட்டு இருக்க? பார்த்து பார்த்து கை சுளிக்கிற போது மெதுவா.
செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன் கண்ணு. செடி ப
அதுக்குன்னு இவ்வளோ மெதுவாவா?
ஆமாம் கண்ணு, அன்னைக்கு டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது நல்லா மென்று மெதுவாக சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லா ஜீரணம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் நான் வந்து இந்த செடி வந்து ரொம்ப சின்னதாக தானே இருக்குது, அதனால் வந்து செடி வந்து சீக்கிரமாக தண்ணி வந்து ஊற்றுனோம்னா ஒரே மட்டுக்கா அது குடிக்காது.
ஆமாம். ஆ
அப்புறம் ஒரே மட்டுக்கா ஊற்றினா செரிக்காதான்.
ஆ
அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா தான் அது வந்து நல்லா சாப்பிடுமா.
ஆ
இது சின்னதாக தானே இருக்குது செடி, அதனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும்.
ஆ ம் சரி சரி, உன் அறிவை நான் பாராட்டுறேன்.
ம் ம்
ஆல்ரெடி இருட்டிருச்சு.
ஆமாம் கண்ணு.
இப்படியே நீ கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டு ஃபுல்லாக ஊற்று, அது நல்லா குடிச்சு நல்லா வளரும்.
ஆ
சரியா?
ஆமாம் கண்ணு, நம்ம ஊற்ற ஊற்ற தாங்கண்ணு அது குடிக்க குடிக்கிறதுக்கான கொஞ்சம் கொஞ்சமாக செரிமானம் ஆகும். ஒரே மட்டுக்கா கொடுத்துட்டு அதுக்கு வயிற்றால போயிடும்.
ஆ ஓ அப்படியா, சரி சரி.
ம்.